நண்பர்களே, டைல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா, வீட்டுக்கு பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் வந்து பார்த்தோன்னா நீட்டாக அழகாக இந்த மாதிரி ஒயிட் பெயிண்டில் ஃபினிஷிங் பண்ண மாதிரி பக்காவாக ரிசல்ட் வந்து கொடுத்துட்டு வந்திருப்போம். அதுவே டைல்ஸ் போட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸுக்கார் வருவாங்க, கார்பெண்டர் வருவாங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனு, அதுக்கடுத்து திடீர்னு வந்து பார்த்தோன்னா சீலிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஓபிக்கார் வந்து டிசைன் வந்து போடுற மாதிரி வந்து வேலை செஞ்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அதிகமான டஸ்ட்டு பறக்கும். அதேமாதிரி கிரானைட்டு கட்டிங் போடுறவங்க, டைல்ஸ் கட்டிங் போடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட்டு பறக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வால்ஸ்லாம் டஸ்ட்டு உட்காந்துக்கிட்டு அழுக்காக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து பட்டி தேய்ச்சி விட்டு போயிருக்கலாம். இந்த பவுடரை கூட வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துலாம் போய் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு போடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் போடாமல் சிமெண்ட்டை சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடி ஹைட்டு அவங்க கை எவ்வளோ தூரம் எடுத்து அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கரை கரையாக ஆக்கிட்டு போயிருப்பாங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த ஒயர் இழுக்கிறதுக்கு ஸ்டூல் போட்டு ஏறது சிரமப்பட்டு இந்த லேடரை வந்து பார்த்தீங்கன்னா ஏணி மாதிரி செவுத்துல போட்டு போட்டு ஏறி செவுத்து எல்லாமே டேமேஜ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து பண்ணி விட்டு போயிடுவாங்க இந்த வேலைக்காரங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பிஓபிக்காரங்க, ஃபால் சீலிங்காரங்க வந்தாலும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஓபி பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி அந்த ஜாயிண்ட்டுக்கு வைப்பான்னு பார்த்தீங்கன்னா அவங்க செவுத்தெல்லாம் பூசிட்டு போயிருப்பானுங்க, அங்கங்கே உதறி எடுத்துகிட்டு போயிருப்பானுங்க. அவன் கையில் இருக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல ஒட்டி போயிருப்பான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு தான் போகிறாங்க. அது பெயிண்டர்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவங்க வந்து பண்ணிட்டு போகிறாங்க, எந்த அளவுக்கு நம்ம வந்து பெயிண்டராக இருந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இதில் இன்னும் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லோரும் வந்து வேலை செஞ்சுட்டு போகும்போது சொல்லி இவங்க நம்ம ஒர்க்கை வந்து டேமேஜ் பண்ணிட்டு போகிறது இல்லாமல் அவங்க என்ன சொல்லிட்டு போயிடுவாங்க, ப்ரைமர் ஒன்றும் போடல பழகுது, ப்ரைமர் போடக்கணும் அப்படின்னுவாங்க ஓனர்கிட்ட. ஓனர் என்ன சொல்லுவார், இல்லைங்க போட்டாங்கன்னு கூட, இல்லைங்க பவுட்ரு பாருங்க கையில் ஒட்டிக்கிட்டே இருக்குது, ப்ரைமர் போடலைங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுவாங்க. ஏன் அவங்க அப்படி சொல்கிறான்னு வச்சுங்களேன், இவங்க வந்து டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? இந்த டைல்ஸ் ஓட்டுறவங்களோ, கார்பெண்டருங்களோ, இல்லை பிஓபிக்காரோ, எலக்ட்ரிஷியனோ, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸ் எல்லாம் டேமேஜ் பண்ணிவிட்டு அங்கங்கே உடச்சி விட்டுட்டு என்னென்னவோ பண்ணிட்டு போயிடுவாங்க. நிறைய பில்டிங் நம்ம பார்க்குறோம், அது வழக்கமாக நடக்கிறது தான். அவங்க அதுமாதிரி பண்ணிட்டு போனால் கூட பரவாயில்ல, அதையும் தாண்டி நாம் ஒழுங்காக வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு பெயிண்டரை சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னென்னு
அவங்க தவறை மறைக்க
ப்ரைமர் போடலை, ப்ரைமர் போட காணோம், கையில் பவுட்ரு இது மாதிரி ஒட்டுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஹவுஸ் ஓனரும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, சரி இன்னொரு முறை ப்ரைமர் அடிக்கட்டும், நம்ம தான் மொத்தமாக பேசி விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி சில இப்போ ஓனர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் வந்து சரியாக போட காணோம், அங்கங்கே விட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அடிக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் யாருன்னா சொல்லலாம் வச்சுங்களேன், அது ஓனர் ஆகட்டும் இல்லை யாராகட்டும் கைத்து மேலே ரெண்டு விட்ற மாதிரி அவங்களுக்கு சரியாக வந்து புரிய வைக்கிறதுக்கு நம்ம வந்து சரியாக சொல்லணும். அதை நான் உங்களுக்கு தான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில், அது எப்படின்னு சொல்லிட்டு. பெயிண்டருங்களுக்கு தெரியும் ப்ரைமர் போட்டிருக்கா போடலன்னு சொல்லிட்டு வால்ஸை பார்த்தோன்னே க்ளீனாக கண்டுபிடிச்சிடலாம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஹவுஸ் ஓனருங்களோ மற்ற வேலைக்காரங்களோ வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வேலையை வாங்குறதுக்காக அவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா போடலை போடலை தான் சொல்லுவாங்க. அவங்க போடலைன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில். அதுக்காக தான் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டிங்கன்னா உங்களை யாரும் வந்து அதாவது பெயிண்ட்டுங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வேலை வாங்க மாட்டாங்க. அப்படி சப்போஸ் அவங்க இந்த மாதிரி டேமேஜெல்லாம் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா வேலை வாங்கினாலும் நம்ம அதுக்கு தனியாக வந்து லேபர் கால்குலேஷன் பண்ணி தனியார் லேபராக வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. நான் அதுதான் எப்பவுமே செஞ்சிட்ருப்பேன். இப்போ நான் உங்களுக்கு எப்படி வந்து நம்ம ப்ரைமர் போட்ட வாலுக்கும் ப்ரைமர் போடாத வாலுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொல்லிட்டு ஓனருக்கு புரிய வைக்க போகிறேன். நண்பர்களே பாருங்கள், என் கையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த குச்சிக்கு பக்கத்தில் கரெக்டாக அந்த இடத்துல பாருங்கள், தேய்ச்சி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், கையில் வந்து பவுட்ரு ஒட்டுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ப்ரைமர் வந்து போடலை. ஓகேங்களா? இப்போ மீண்டும் தொடச்சிட்டு மீண்டும் அதே இடத்துல மீண்டும் தேய்க்கிறேன். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பவுட்ரு கையில் ஒட்டுது. ஓகேங்களா? இப்போ மீண்டும் துடைக்கிறேன். தொடச்சிட்டு மீண்டும் சுத்தம் பண்ணிவிட்டு மீண்டும் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். ஒரே இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ மூணாவது முறையாக தேய்க்கிறேன். மூணாவது முறையும் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா பட்டி பவுட்ரு ஒட்டுது. இந்த மாதிரி நீங்கள் ஒரே இடத்துல எத்தனை முறை தேய்ச்சாலும் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டி பவுட்ரு கையில் ஒட்டிக்கிட்டே இருந்தால் ப்ரைமர் வந்து போடலை. ஓகேங்களா? அது கன்ஃபார்மு. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் போட்ட இடத்துல நீங்கள் கையை வச்சு தேய்ச்சிங்கன்னா எந்த ஒரு டஸ்ட்டும் ஒட்டாது. அதாவது நம்ம ப்ரைமர் போட்டால் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனால் ஒட்டாது. அதுவே சில நாட்கள் ஆகிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இந்த சஜ்ஜா மேலே இருக்கிற அந்த டஸ்ட் ஆகட்டும், இல்லை கார்பெண்டர் வந்து கட்டிங் மிஷின் போகிறாங்க இல்லையா, அது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனு, டைல்ஸ்கார் இவங்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது சில டஸ்ட்லாம் பறக்குது இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வால்ஸ் எல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா டஸ்ட் உட்காந்துட்டு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைமர் போட்ட வால்லையும் கையை வச்சு தேய்க்கும் போது சில டஸ்ட்டு வந்து கையில் ஒட்டும், ஒயிட்டாக ஒட்டும். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்துட்டு ப்ரைமர் போடலை அப்படின்னு சில பேர் தவறாக எடுத்துக்கிறாங்க. சில பேர் தெரிஞ்சும் நம்மளை வந்து மீண்டும் வேலை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆனால் ப்ரைமர் போட்ட வாலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே இடத்துல வந்து கையை வச்சு தேய்க்கும் போது ஒரு முறை தான் ஒட்டும், அதுவும் லேசாக தான் ஒட்டும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பவுட்ரு கிடையாது, அது வந்து டஸ்ட்டு. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் போட்ட இடத்துல நம்ம எவ்வளோ தான் தேய்ச்சாலும் பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்காது, லேசாக தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு, அது கீழே இருந்து பறக்கிறது, இல்லை கட்டிங் மிஷினில் வந்து கிரானைட் கட் பண்ணுறது, டைல்ஸ் கட் பண்ணுறது, இந்த மாதிரி டஸ்ட்டுங்க. ஓகேங்களா? அந்த டஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இல்லை சில மாத கணக்கில் விட்டுட்டு நம்ம மீண்டும் பெயிண்டிங் பண்ணும்போதுலாம் தொட்டு பார்க்கும்போது அது மாதிரி தெரியும். மற்றபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்துக்கு கொண்டு நம்ம ப்ரைமரு போட்ட பிறகு பட்டி பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸ் இருக்கிறது வரவே வராது. அந்தளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் நம்ம கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் திக்காகவும் போடணும், ரொம்ப தண்ணியாக வச்சு அடிச்சிடக்கூடாது. ஓகேங்களா? அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சேஃப்டி. அதை நம்மளுக்கு பெயிண்ட் எல்லாருக்குமே தெரியும், நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம், க்ளீனாக அடிச்சிட்டு வரோம்னு சொல்லிட்டு. தண்ணி சேர்த்தாலும் ஒன்றும் ஆகாது. ஆனால் ப்ரைமர் போட்ட வாலுக்கும் ப்ரைமர் போடாத வாலுக்கும் வித்தியாசம் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் ஏற்கனவே சொன்னது தான், மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ப்ரைமர் போடலைன்னா நீங்கள் அந்த இடத்துல கையை வச்சு தேய்க்கும் போதில் நீங்கள் எத்தனை முறை தேய்ச்சாலும் பவுட்ரு வந்து கொட்டிகிட்டே இருக்கும். அந்த பட்டி பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா பேத்துட்டு வர மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் போடாத வால். அதுவே ப்ரைமர் போட்ட வால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை முறை தேய்ச்சாலும் டஸ்ட்டு வந்து வராது. ஒரு முறை தான் லைட்டாக தெரியும், அதுக்கப்புறம் வரவே வராது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம். இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களை வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் போடலைன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக வந்து புரிய வைங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.